பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பானவர்களே, அண்ணல் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அல்லாஹ் இடத்துல போகிறாங்க, அல்லாஹ்வுடைய பிரகாசத்தை பார்க்குறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, அல்லாஹ்வுடைய பிரகாசத்தை நான் பார்த்தேன், அதை வர்ணிப்பதற்கு வாயே இல்லை. அதாவது அதை வர்ணிக்க முடியாது, அவ்வளோ அழகாக ரொம்ப பிரகாசமாக இருந்தான் அல்லாஹ். அந்த பிரகாசத்தை நான் பார்த்தேன். அதாவது அல்லாஹுக்கு உருவம் இல்லை, அவன் உருவத்துக்கு சொந்தக்காரன் இல்லை. உருவம் இருக்குதுன்னு சொன்னால் ஒரு என்ன செஞ்சிடும், ஒரு விதமான ஒரு ஷிர்கு ஷிர்கான ஒரு எண்ணத்தை என்ன செஞ்சிடும், உருவாக்கிடும். எனவே உருவம் இல்லை என்பதை விளக்குவதற்காகத்தான் நான் பிரகாசத்தை பார்த்தேன் என்பதாக சொல்லுவாங்க. இப்போ பிரகாசத்தை பார்க்குறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேரடியாக. அப்போ அல்லாஹ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்குகிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அல்லாஹுடைய பிரகாசத்தை பார்த்த உடனே அவங்க வாயிலிருந்து வந்த வார்த்தை என்ன தெரியுமா? அத்தஹியாத்து லில்லாஹி வஸ்ஸலவாத்து வத்தய்யிபாத்து. அத்தஹியாத்து எல்லா காணிக்கைகளும் லில்லாஹி அல்லாஹ் ஒருவனுக்காக இருக்கும். வஸ்ஸலவாத்து மேலும் எல்லா ரஹமத்துகளும் ஸலவாத்துகளும், அதாவது எல்லா விதமான அருள் பாக்கியங்களும் அல்லாஹுடைய ரஹமத்துகளும் அது அல்லாஹுக்கே சொந்தம். வஸ்ஸலவாத்து வத்தய்யிபாத்து எல்லா நன்மைகளும், அனைத்து நன்மைகளும், பேச்சால் வரக்கூடிய நன்மைகள், செயலால் வரக்கூடிய நன்மைகள், எல்லா நன்மைகளுமே நல்ல விஷயங்களுமே அது அல்லாஹுக்கு தான் சொந்தம் என்பதை அங்கே அல்லாஹிடத்தில் காணிக்கையாக வைக்கிறாங்க. அன்பானவர்களே, அல்லாஹுக்கு சலாம் சலாம் சொல்ல முடியாது அல்லவா? இப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த வார்த்தையை காணிக்கையாக வைக்கிறாங்க, அத்தஹியாத்து லில்லாஹி வஸ்ஸலவாத்து வத்தய்யிபாத்து. இப்போ அல்லாஹ் சொல்லுகிறான், அஸ்ஸலாமு அலைக்க ஐயுஹன் நபியு வ ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு. அஸ்ஸலாமு சலாம் ஆகிறது, அலைக்க உங்கள் மேலே உண்டாகட்டும், ஐயுஹன் நபியு ஓ நபியே உங்கள் மேலே உண்டாகட்டும், வ ரஹ்மத்துல்லா மேலும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத் உண்டாகட்டும், வ பரக்காத்துஹு மேலும் அல்லாஹ்வுடைய பரக்கத்து உங்கள் மேலே உண்டாகட்டும் என்று சொன்னபோது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பதறிட்டாங்க. அல்லாஹ் அல்லாஹ் ஏன் மேலே மட்டுமா? இல்லை இல்லை, அஸ்ஸலாமு அலைஹினா வ அலா இபாதில்லாஹி ஸாலிஹீன், நீ சொல்லக்கூடிய சலாம் எங்கள் மேலே உண்டாகட்டும், வ அலா இபாதில்லாஹி ஸாலிஹீன் மேலும் சாலிஹான உனக்கு பொருத்தமான, உனக்காக வாழக்கூடிய, உன்னுடைய திருப்தியை நாடி வாழக்கூடிய, உன்னை ஏற்று உன்னை நம்பி மேலும் உன் வழிப்படி நடந்து ஈமான் கொண்டு முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்லி கண்டி கண்டிப்பாக வாழக்கூடிய அந்த சாலிஹீன்களான நல்லடியார்களான, தொழுது வணங்கி வாழக்கூடிய நல்லடியார்களான இப்படிப்பட்ட அந்த நல்லடியார்களுக்கும் நிச்சயமாக சலாம் உண்டாகட்டும் என்ற ஒரு பொருளை என்ன செய்கிறாங்க, அந்த துவாவை அங்கே சமர்ப்பிக்கிறாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நல்லொரு பிரிவான. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.